வரலாற்றுல நம்ம தமிழர்களுக்கும் ஆமைகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு ஆமைகளை பத்தி இலக்கியத்திலே பேசிய ஒரே மொழி தமிழ் மொழி தான் சுமார் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் கடலே பயணிக்கக்கூடியதோ அங்கே காலத்துல தன்னோட தாய் வீட்டுக்கு அனுப்புவாங்க பொதுவாகவே தமிழர்கள் விலங்குகளுடைய வாழ்வியலை பார்த்தா தங்களுடைய நாகரிகங்களை வளர்த்தாங்க நெடுதூரம் பயணிக்கக்கூடிய விலங்கு ஆமைதான் நீண்ட காலம் வாழக்கூடிய விலங்கு ஆமைதான் ஆமை மட்டும்தான் கரைக்கும் வரும் ஆழ்கடலுக்கும் போகும் அதோட டைனோசர் காலத்திலிருந்து வாழக்கூடிய ரெண்டே உயிரினம் ஆமையும் கரப்பான்மூச்சி மட்டும்தான் ஆமை வந்து எங்கெல்லாம் முட்டையிடுதோ அந்த இடங்களை எல்லாம் சரியா தேர்வு செஞ்சு தமிழன் வந்து துறைமுகத்தில் அமைச்சோம் தமிழர்கள் கடல் வழி பயணத்தை கண்டுபிடிச்சதும் ஆமை வச்சு தான் பல நாடுகளுக்கு போய் கோளோட்டுறதும் ஆமையை வச்சு தான் அதனால தான் பாருங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் தமிழ் பெயர்களை கொண்ட இடங்கள் உலகம் முழுக்க இருக்கு இந்த சனிக்கோள் இருக்கு இல்லையா அதனுடைய தமிழ் பெயர் தான் ஆமை ஏன்னா இந்த சனி கோல் தான் ரொம்ப மெதுவா நகரக்கூடியது அதே போல இந்த ஆமை மெதுவா நகரக்கூடியது சனி புகுந்த வீடு உருப்படாது என்பதை தான் நாலிடவில் சொல்லி சொல்லி ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு ஆயிடுச்சு திருவான்மியூர் ஆமையூர் எல்லாம் ஆமைகள் வந்து கரையோடு கூடிய இடங்கள் ஆமைகள் பத்தின வேற என்ன செய்திகள் உங்களுக்கு தெரியுங்கிறத காமெண்ட்ல பதிவு செய்யுங்க மற்றும் நண்பர்களுக்கு பகிர்ந்து தமிழ் வரலாறு சொல்லிக் கொடுங்க